Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஏழு நாளைக்கு ஏழு விதமான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ஏழு விதமான சைடிஷும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த ஏழு விதமான ரெசிப்பியை இதே முறையில் இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஏழு விதமான ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு எட்டு முந்திரியை வெந்நீரில் பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச கசகசாவும் முந்திரியும் இந்த தண்ணியோட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, மராத்தி மூக்கு எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் நம்ம தக்காளி நல்லா பேஸ்ட்டாக ரெண்டு தக்காளியை நல்லா பழுத்த பழமாக மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்குறேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து கொடுங்க. அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பேஸ்ட்டை சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. நம்ம முந்திரிலாம் சேர்க்கிறதுனால அடிப்பிடிக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுடுங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். முந்நூறு எம்எல்ங்க தண்ணியினுடைய அளவு. தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இது கெட்டி சால்னான்றதுனால தண்ணி கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நம்மளுடைய எம்டி சால்னா கெட்டி சால்னா ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ வாசமாக இருக்குங்க வீடு ஃபுல்லாக. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செய்து பாருங்கள். இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு கொஞ்சமாக லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சப்பாத்தி, இட்லி, நான், பரோட்டா, ஊத்தாப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்தேன். இந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இதில் பத்து பல் பூண்டு தோல் நீக்கிட்டு அதையும் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சின்ன வெங்காயம் ரெண்டுத்தையும் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துக்குங்க. இதில் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். இதில் ரெண்டு தக்காளி பழம் சேர்க்குறேன். நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு வெங்காயம் தக்காளியை ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வதங்க விடுங்க. இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி வெங்காயம் தக்காளியை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டுங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒருவேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை வந்து முந்நூறு எம்எல் தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். புளியினுடைய அளவு வந்து இருபத்தஞ்சி கிராமுங்க. இப்போ புளிக்கரைசல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு இது மிதமான தீயிலே பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காவை சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு சேர்க்குறேன். நூறு கிராம் கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்புக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. முக்கால் பதம் உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி குழம்புல ஊற வைக்க போகிறோம் உருண்டையை, அதனால் ஒரு முக்கால் பதம் உப்பு சேர்த்தா போதுங்க. இப்போ முக்கால் பதம் உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வரணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் மல்லித்தழை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி விடாமல் அரைச்சாதாங்க இது போல் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா பக்குவமாக வரும். ஒருவேளை தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுட்டிங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு ரொம்ப சேர்த்திங்கன்னா உருண்டை ஹார்டாக இருக்கும். இப்போ உருண்டைகளை எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ இருக்கட்டும். இப்போ குழம்பு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கொச்சி வந்துடுச்சுங்க. குழம்பு மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாங்க. அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. எல்லா உருண்டைகளையும் சேர்த்துக்கங்க. ஒரே இடத்துல சேர்க்காம சுற்றிருந்து குழம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி உருண்டைகளை தனித்தனியாக சேருங்க. இப்போ உருண்டைகளை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. மிக்ஸ் பண்ணாமல் மேலே மூடி போட்டுட்டுங்க. உடனே மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடஞ்சிடும். இப்போ மேலே மூடி போட்டு இது ஒரு மூணு நிமிஷம் ஒரு சைடு அப்படியே வேக விடுங்க. உருண்டைகள் எல்லாமே ஒரு மூணு நிமிஷத்துல நல்லா வெந்திருக்காங்க ஒரு சைடு. இப்போ ஓப்பன் பண்ணி கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ உருண்டைகளை நல்லா மிக்ஸ் பண்ணலாம், ஒன்று கூட உடையாதுங்க. நம்ம இப்போ எப்படி சேர்த்தோமோ அதே மாதிரி பக்குவத்தில் இருக்குது பாருங்கள் உருண்டைகள். போட்ட உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதில் ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டு திருப்பி விடுங்க, கொஞ்சம் கூட உடையாதுங்க. இப்போ உருண்டைகளை எல்லாத்தையும் திருப்பி விட்டு மறுபடியும் மூடி போட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் மறுபடியும் மிதமான தீயிலே வேக விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணி இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுற பாருங்கள். எல்லாம் சேர்த்த உருண்டைகள் ஒன்று கூட நான் உடையாமல் அருமையாக இருக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். மண் சட்டின்றதுனால அந்த சூட்டல்லே நல்லா கொதிக்குதுங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மல்லித்தழை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். நம்மளுடைய பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த பருப்பு உருண்டை குழம்பு செய்து பாருங்கள். நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு உருண்டை கூட உடையாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் உருண்டை குழம்பு உங்களுக்கும் கிடைக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி இந்த பருப்பு உருண்டை குழம்பு செய்து பாருங்கள். இதில் ஒரு கனமான கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயோட ரெண்டு டீஸ்பூன் மல்லி, நாலு வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் அடுப்பை மிதமான தீயிலே வச்சு நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா வறுபட்டதும் இதில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இதை ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம் மசாலா பொருட்கள்லாம். இப்போ அதே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வெங்காயம் வதங்கினதும் இதில் தக்காளி பழம் நாலு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியினுடைய அளவு வந்து கால் கிலோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா சூடு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ மசாலா பொருட்கள்லாம் சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ மசாலா பொருட்கள் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம வெங்காயம் தக்காளி பூண்டுலாம் ஆறினதுக்கு அப்புறம் சேர்த்துருக்கேன். அதில் இருக்க தண்ணியே போதுமான அளவு இருக்கும். இப்போ தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பட்டை கிராம்பு கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வதங்கணும் அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்துருக்கோம். இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா பொருட்கள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விடலாங்க. குக்கர் மூடி போட வேண்டாம். இப்போது இப்போ ஒரு ரெண்டு கொதி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு காரெல்லாம் செக் பண்ணி நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. ரெண்டு விசில் வரட்டும்.
இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். நம்மளுடைய thakkali kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குக்கர் மூடியை திறக்கும் போதே கம கமன்னு வாசத்தோடு இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்கலைங்க. எண்ணெய் சேர்க்காம இதில் அரை கிலோ தக்காளி பழம், நாட்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அரை கிலோ தக்காளிக்கு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு புளி சேர்க்குறேன். புளியை வந்து சுத்தமாக நார் ஓடுலாம் எதுவும் இல்லாமல் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளியில் செய்கிறதுனால இருபத்தஞ்சி கிராம் புளி சேர்க்குறேன். ஒருவேளை நீங்கள் பெங்களூர் தக்காளியில் செய்கிற மாதிரியா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு பத்து கிராம் அளவுக்கு எக்ஸ்ட்ரா புளி சேர்த்துக்கு முப்பத்தஞ்சு கிராமாக சேர்த்துக்குங்க. இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ் மேலே இன்னொரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் இதில் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா செவந்துருச்சு. செவந்ததும் நமக்கு வாசம் வரும் இது வெடிக்கும் போது. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறினதுக்கப்புறம் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். பார்த்தீங்கன்னா தக்காளி புளி நல்லா குழைவாக வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தக்காளியில் இருக்க சூடு முழுமையாக ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போ சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. ஊற ஊற உப்பு சுவை கம்மியாகும். இது நம்ம மூணு மாதத்துக்கு வச்சுக்க போகிறோம்ல, அதனால் உப்பு கொஞ்சம் உப்பு காரம் எல்லாமே ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணிலாம் எதுவும் விடக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுத்தம் பருப்பு, இதில் ஒரு பத்து பல் பூண்டு தோலை நீக்கிட்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து பச்சை தன்மை இருக்கக்கூடாது, நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் இதில் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நம்ம அரைச்சி வச்சு தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பார்க்கும்போது எண்ணெய் நிறைய இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இது சுருண்டு வர வர நல்லா கரெக்டாக இருக்குங்க. நம்ம மூணு மாதம் வச்சுக்க போகிறோம் பார்த்தீங்களா, அதனால் எண்ணெய்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்க்கணும். எண்ணெய், உப்பு, காரம் எல்லாம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். புளிப்புலாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு மிதமான தீயில பத்து நிமிஷம் அப்படியே வதங்க விடுங்க. இடையில கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். சுண்டி மேலே நல்ல எண்ணெய் தெளிஞ்சு தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஒரு வாட்டி.
இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்து பொடி பண்ண பவுடரை சேர்த்துக்கலாங்க. சீரகம், வெந்தயம், கடுகு பவுடர் பண்ண பார்த்தீங்களா, அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே தூவி விட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நாட்டு சக்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நாட்டு சக்கரை, இந்த நம்ம வறுத்து பொடி பண்ண பொடி, இது எல்லாமே நல்ல சுவையை கொடுக்குங்க இந்த தக்காளி ஊறுகாவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே அடுப்பு சிம்மில் விட்டுடுங்க. இடையில கலந்து விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இந்த சடசடப்பெல்லாம் அடங்கி எண்ணெய் நல்லா மேலே தக தக தகன்னு நிற்கிது பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி சுருளில் வதங்க விட்டால் தாங்க இது மூணு மாதத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். நம்ம பார்க்க ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது என்ன கலரில் இருந்துச்சு, அது சுண்ட சுண்ட நல்ல கலர் டார்க்காக மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க மிக்ஸ் பண்ணுறேன். மண் சட்டின்றதுனால அப்படியே கொதிக்குதுங்க அந்த சூட்டல்லே. அப்படியே தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஈரம் இல்லாத பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இல்லை அந்த மண் சட்டியோட கூட அப்படியே ஆறினதுக்கப்புறம் ஃபுல்லாக கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. சூடு ஆறினதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா மூணு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மாதம் கூட வச்சுக்கலாங்க. ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கணும். அதேமாதிரி நம்ம ஸ்பூன் வந்து எப்பயும் அதுக்கு டப்பாக்குள்ளேயே ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்பூன்லேயும் ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் பட்டுருச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போய்க்கிடும். இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துருக்கேன், முழு முந்திரியாக. இதில் ரெண்டு சீல் தேங்காய் வந்து பொடியை கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் துருவல் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு எட்டு பல்லு பூண்டு இருந்தால் இதோட பேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு தனியாக பேஸ்ட்டு சேர்க்கறதுனால இப்போ இதில் சேர்க்கலைங்க. இப்போ தண்ணி விடாமல் இது நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். நீங்கள் வெங்காயம் தக்காளியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக பண்ணிட்டீங்கன்னா இப்போ சேர்க்க வேண்டாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்க. நம்ம முந்திரிலாம் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் மிதமான தீயிலே வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நம்ம கால் கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வதங்கி விடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க, அப்படியே விட்டுட வேண்டாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் தக்காளியுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய்லாம் மேலே அப்படியே திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டுங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. இப்போ உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே மூடி போட்டு இதை ஒரு கொதி மட்டும் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ கிரேவி ஒரு கொதி கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணி இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம விசில் கட்டெலாம் போடலைங்க. இப்போ குக்கர் மூடி ஃபிட் பண்ணலாங்க. இப்போ விசில் போட்டு இதை மிதமான தீயிலே மூணு விசில் விடலாங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். இப்போ மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சரி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி இதில் மல்லித்தழையும் புதினாவும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கிரேவியை நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும். இந்த கிரேவி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரம், சாதத்துக்கும் எல்லாத்துக்கும் இந்த ஒரு சைடிஷ் போதுங்க. இப்போ ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இது பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணீரில் ரெண்டு வாழைக்காவை சுத்தமாக அலசிட்டு வாழைக்கானுடைய மேல் பாகத்தையும் அடிப்பாகத்தையும் கட் பண்ணிட்டு தண்ணீரில் சேர்த்துருக்கேன். இந்த வாழைக்காவை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பத்து நிமிஷம் வெந்துடுச்சுங்க. வெந்த வாழைக்காவை தனியாக எடுத்து இதை ஆற விட்டுடலாங்க. ஆறினதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் மீன் மாதிரி ஷேப்பில் வர்றதுக்கு நம்ம இது போல் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணிங்கன்னா நல்லா மீன் ஷேப்பில் இருக்குங்க. இப்போ எல்லா வாழைக்காவையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ண வாழைக்காவை நமக்கு மீன் ஷேப்பில் இருக்கிறதுக்கு நடுவில் ஒரு ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. சின்னதாக இது போல் கத்தி வச்சு கீறிக்கிங்க. இப்போ நடுவில் இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு எல்லா வாழைக்காவையும் எடுத்துக்கலாங்க. கட் பண்ண வாழைக்காவை வீணாக்காதீங்க, அதையும் தனியாக நம்ம மசாலா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா வாழைக்காவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா வாழைக்காவையும் நடுவில் ஹோல் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த வாழைக்காவில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பதம் உப்பு சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம குழம்புல போட போகிறோம், அதனால் முக்கால் பதம் உப்பு போட்டால் போதுமான அளவில் இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ண வாழைக்காவை ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஊறட்டுங்க. ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். ஏன்னா வீடியோக்காக பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக நான் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறதுக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதுமான அளவில் இருக்குங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது போல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. நல்லா கிரேவி நல்லா திக்காக நல்லா இருக்குங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு இது மிதமான தீயிலே ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த தக்காளி வெங்காயனுடைய பச்சை வாசனை போய் நல்லா மூணு நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒருவேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா இதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் சோம்புத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் புளி கரைசல் சேர்த்துக்கலாங்க. நான் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை முந்நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ புளி கரைசல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு இதை மிதமான தீயிலே ஒரு பன்னெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இடையில கலந்து கலந்து விடணுங்க. இப்போ நம்ம வாழைக்காய் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஊற வச்ச வாழைக்காவை ஸ்டவ் மேலே ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம வாழைக்காவை பொரித்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம வேக வச்ச வாழைக்கான்றதுனால சட்டுன்னு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துலேயே வெந்துடுங்க. இப்போ வாழைக்காவை தோசைக்கல்லில் சேர்த்து சுற்றி ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ திருப்பி விட்டு இன்னும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து ரெண்டு சைடு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சுங்க. இது இப்படியே நம்ம சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா.
இப்போ நம்ம குழம்பும் கொச்சிருச்சுங்க. கரெக்டாக எனக்கு ஒரு பதிமூணு நிமிஷம் ஆச்சுங்க. குழம்பு நல்லா திக்காக சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வாழைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம பொரித்து வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாங்க. வாழைக்காவையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே கொதிக்க விடலாங்க. மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணி இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணாலும் மண் சட்டின்றதுனால அப்படியே தக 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 தகன்னு கொதிக்குதுங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்துருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு நாவில் எச்ச ஊறும். இந்த சைவ மீன் குழம்பை செய்து பாருங்கள். பார்த்த உடனே உங்களுக்கு சாப்பிட தோணுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம மீன் குழம்பு எப்படி வச்சு நம்ம ரெண்டு நாள் சென்று சாப்பிட்றோமோ நல்ல சுவையில் இருக்கும். அதே முறையில் இந்த வாழைக்காய் குழம்பு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. நம்ம இன்றைக்கி வச்சோன்னா இன்னும் ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம மண் சட்டியில் செஞ்சதுனால அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நான் செஞ்ச மெத்தடில் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதே முறையில் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. கால் மூடி தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இருக்கட்டும். ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்க்குறேங்க. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் காய்கறி சேர்த்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை சேர்க்குறேன். ஒரு எட்டு பீன்ஸ் வந்து சேர்க்குறேங்க. கட் பண்ணிவிட்டு எல்லா காய்கறிகளையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். ஒரு பெரிய சைஸ் நூக்கல் சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் வந்து ஒரு சின்ன சைஸ் பூவில் பாதி அளவுக்கு சேர்க்குறேன். காலிஃப்ளவர் வந்து வெந்நீரில் போட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க.
இப்போ இதில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் பச்சை பட்டாணி, ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்க்குறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சா கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ காய்கறியை மிக்ஸ் பண்ணும் போதே இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கி வரும்போது சீக்கிரம் காய்கறி வதங்கிடும். கொஞ்சமாக காய்கறிக்கு மட்டும் உப்பு சேர்க்குறேங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி காய்கறி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு கொதி கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடி போடுறேன். விசில் எடுத்துகிட்டு குக்கரை ஃபிட் மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாங்க. இப்போ விசில் போட்டு இந்த மிதமான தீயிலே மூணு விசில் விடலாங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். இப்போ மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய வெஜிடபிள் குருமா ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும் போதே சுவைக்க தூண்டும் இந்த வெஜிடபிள் குருமாவை நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ணி ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த குருமாவில் லாஸ்ட்டாக சர்க்கரை சேர்த்து செய்யும் போது நல்ல சுவையாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேங்க. இப்போ ஒரு நிமிஷம் கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்கு மல்லித்தழையும் புதினாவும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நம்மளுடைய வெஜிடபிள் குருமா ரொம்ப ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஏழு விதமான ரெசிப்பியை ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஏழு விதமான ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.